வணக்கம் மேடம், சார். திருச்சி சிட்டிக்கு அருகில் குறைந்த விலையில் வீட்டுமனைகள். உறையூர் பத்திரப்பதிவு. Bus route Vayalur road G H Bishop Heber college வழி சோமரசம்பேட்டை, அல்லித்துறை, ஒத்தக்கடை, ஆர்ச்சம்பட்டி. மெயின் ரோடு அருகில் வீட்டுமனைகள். அறுநூறு சதுர அடி எழுபத்தைந்தாயிரம் ரூபாய். ஆயிரத்து இருநூறு சதுர அடி ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம். தெளிவான ஆவணங்கள், வில்லங்க சான்று, பட்டா, மூலபத்திரம். அருகில் பஸ் ஸ்டாப், பஸ் வசதி, பள்ளிக்கூடம், கடைவீதி, அடிப்படை வசதிகள் உள்ளது. பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. கான்டாக்ட் தொன்னூற்றாறு இருநூற்று அறுபத்தாறு நூற்று ஐம்பத்தாறு இருபத்தாறு. திருச்சி சிட்டிக்கு அருகில் குறைந்த விலையில் வீட்டுமனைகள். உறையூர் பத்திரப்பதிவு. Bus route Vayalur road G H Bishop Heber college வழி சோமரசம்பேட்டை, அல்லித்துறை, ஒத்தக்கடை, ஆர்ச்சம்பட்டி. மெயின் ரோடு அருகில் வீட்டுமனைகள். அறுநூறு சதுர அடி எழுபத்தைந்தாயிரம் ரூபாய். ஆயிரத்து இருநூறு சதுர அடி ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம்.